கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதிய பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது.
இல்வாழ்வினிலே ஒளியேற்றும் தீபம் என் இதயராணி ரூபம்.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலில் கதைவசனம் எழுதியது எம்ஜிஆர் நடித்த ராஜகுமாரி. இரண்டாவதாக அவர் கதைவசனம் எழுதிய படம் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த மந்திரி குமாரி. இவர் முதலில் பாட்டு எழுதியது பராசக்தி படத்தில்தான். இது சிவாஜி கணேசன் நடித்த முதல் திரைப்படம். இந்த படம் தமிழ் திரையுலக வரலாற்றையே புரட்டி போட்ட புரட்சி படம்.
பூமாலை நீயே புழுதி மண்மேலே.
தூக்கு தூக்கி படத்தில் ஒரு பாடலும், ரங்கோன் ராதா மற்றும் ராஜாராணி படங்களில் நான்கு பாடல்களும் எழுதியுள்ளார் கலைஞர் கருணாநிதி.
மணிப்புரா புது மணிப்புரா மணிப்புரா.
எம்ஜிஆர் நடித்த நாம் படத்தில் ஒரு பாடலும், காஞ்சி தலைவன் படத்தில் இரண்டு பாடல்களும் எழுதியுள்ளார் கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் பூலோகம் இருண்டு போகுமோ மியா மியா.
பூம்புகார் படத்தில் கலைஞர் கருணாநிதி எழுதி கே பி சுந்தராம்பாள் பாடிய இந்த பாடல் இன்று வரை எல்லோரின் விருப்ப பட்டியலிலும் இடம்பெற்றிருக்கிறது.
வாழ்க்கையென்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடர்.
மறக்க முடியுமா என்ற திரைப்படத்தில் கலைஞர் அவர்கள் இரண்டு பாடல்கள் எழுதியுள்ளார். அவற்றில் ஒன்று இதோ உங்களுக்காக.
காகித ஓடம் கடலலை மீது போவது.
கருணாநிதி அவர்கள் மொத்தமாக அறுபத்தி மூணு படங்களுக்கு கதை வசனம் எழுதியுள்ளார். இனி வருவது பூமாலை படப்பாடல்.
கன்னம் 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 சந்தன கிண்ணம் வண்ணம் வண்ணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்தது வீரன் வேலுத்தம்பி என்ற திரைப்படம். இதில் கலைஞர் கருணாநிதியின் மூத்த மகன் மூக்காமுத்து ஒரு பாடல் காட்சியில் தோன்றுவார். அந்த பாடலை எழுதியவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள்தான்.
சுருளு மீசக்கார நடி வேலு தம்பி, சுராதி சூர நடி வேலு தம்பி.
கருணாநிதி அவர்களின் இளைய மகன் மு க ஸ்டாலின் நடித்த ஒரே திரைப்படம் ஒரே ரத்தம். இந்த படத்தில் கலைஞர் கருணாநிதி ஒரு பாடலை எழுதியுள்ளார்.
அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு.
மதுரை மீனாட்சி, கண்ணம்மா, மண்ணின் மைந்தன், பாசக்கிளிகள் போன்ற படங்களிலும் இவர் பாடலை எழுதியுள்ளார்.
தென்றல் என்னும் தேரேறி தமிழ் மன்றம் வந்த முல்லை.
கருணாநிதி அவர்கள் கடைசியாக எழுதிய பாடல் இடம்பெற்ற படம் பெண் சிங்கம். வெளிவந்த ஆண்டு இரண்டாயிரத்தி பத்து.
ஆஹா, வீணையில் எழுவது வேணுகானமா.
இதுபோன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.